தலக்குளம் கிராம அலுவலகத்தில் லஞ்சம் வாங்கிய அரசு ஊழியர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் தாலுகாவிற்குட்பட்ட தலக்குளம் கிராம அலுவலகத்தில் அமலா ராணி என்பவர் அலுவலராக பணிபுரிந்து வருகிறார். மேலும் பேபி என்பவர் கிராம உதவியாளராக பணிபுரிந்து வருகின்றார். இந்நிலையில் ஒப்பந்த பணிகளை எடுத்து செய்யும் நெய்யூர் பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர், ஒப்பந்த பணிகளை செய்ய சொத்து மதிப்பு சான்று வேண்டி, தனது 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்து ஆவணத்தை காண்பித்து விண்ணப்பித்துள்ளார். அதற்கு 3000 ரூபாய் தந்தால்தான் 30,000 ரூபாய் சொத்து மதிப்பு சான்று பெற பரிந்துரை செய்ய முடியும் என கூறியுள்ளார். ஆனால் லஞ்சம் கொடுக்க விரும்பாத ஆறுமுகம் குமரி லஞ்ச ஒழிப்பு அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார். தொடர்ந்து அந்த புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் இன்று காலை கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு சென்று அங்கு பதுங்கியிருந்தனர். அப்போது ரசாயனம் தடவிய 3000 ரூபாய் பணத்தை கிராம நிர்வாக அலுவலரிடம் ஆறுமுகம் கொடுக்கும்போது, அருகில் இருந்த கிராம உதவியாளர் பேபியிடம் கொடுக்க கிராம நிர்வாக அலுவலர் கூறினார். உடனே அந்த பணத்தை கிராம நிர்வாக அலுவலரின் வேண்டுகோள்படி கிராம உதவியாளர் பேபி வாங்கியுள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவர்களை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். பின்னர் விசாரணைக்கு பின் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.